SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள், டிசம்பர் பதினொன்று, புதன்கிழமை, ஏகாதசி திதி. இன்னைக்கு ஏகாதசி திதி வந்தாலே வந்து எப்பயுமே பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வழிபாட்டின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏகாதசி திதியில பிறந்தவர்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்றது மிக மிக சிறப்பு. அது எப்பன்னா ஏகாதசி திதி அன்னைக்கு வந்து பெருமாள் வழிபாடு வந்து நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்து காரியத்திலும் வெற்றிகளை பார்க்கலாம். இன்று ரேவதி நட்சத்திரம் பனிரெண்டு மணி வரைக்கும் இருக்குங்க. பிறகு அஸ்வினி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா யோகம் அவ்வளவா நல்லா இல்ல. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வந்து வடக்கு. பால் சாப்பிட்டுட்டு போங்க, அதன் மூலமாக பலவிதமான நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். மேஷம், குலதெய்வ வழிபாடு, வீடு வாங்கும் எண்ணம், அது தொடர்பான முயற்சி, வாகனம் வாங்கும் எண்ணம், அது தொடர்பான முயற்சிகள், இது எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாமே பண்ணுவீங்க இன்னைக்கு. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்றதுக்கு வந்து இன்னைக்கு போவீங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. அனைத்து காரிய வெற்றிகளை தருவாள் அம்பாள். ரிஷபம், பயணங்கள் மூலமாக வெற்றிகள். ஓகேங்களா? ஆனா பாத்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் விரயம் இருக்குங்க. அது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பாத்தீங்கன்னா சின்ன விரயங்கள் இருக்கு. அதாவது லாபத்தில் விரயம்னா கூட பரவாயில்ல, நமக்கு வரக்கூடிய நமக்கு வரக்கூடிய முதலீடுகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக நிதானமாக பார்த்து நடந்தாங்க. நம்ம பேசுறதா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி தான் கவனமாக பார்த்துக்கோங்க. இன்று சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. பயணங்கள் மூலமாக வெற்றிகள்ங்க. மிதுனம், வியாபாரத்தில் லாபம் கூடும், பரிசுகள், உயர் பதவி, புதிய பொறுப்புகள் தேடி வரும். வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல உயர் பதவிகள் வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூடுதல் பொறுப்புகளும் வந்து உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா இருந்துங்க. பரிசுகளும் தேடி வரும். வியாபாரம் பண்றவங்களுக்கு, தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபம் கூடும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், வேலை வாய்ப்பு தேடி வரும். வியாபாரம் தொடங்கும் முயற்சி, புதுசா தொழில் தொடங்கலாமா, வியாபாரம் தொடங்கலாமா, அதாவது ஒரு சின்னதாக வந்து ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ணலாமா, இல்லை வேற லெவல்ல வந்து ஒரு தொழில் தொடங்கலாமா, இப்படிங்கிற ஒரு முயற்சிகள் எல்லாம் பண்ணுவீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு இன்று வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய நாளாக அமைகின்றது. நீ பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்புங்க. சிம்மம், எதிர்பார்த்த செயல்களில் பின்னடைவு, செலவுகள் இருக்குங்க. ஓகேங்களா? எதிர்பார்த்த செயல்கள் இந்த விஷயங்களை எல்லாமே இன்னைக்கு முடிஞ்சிடும், இன்னைக்கு கரெக்டாக இருக்கும்ட்டு வந்து நீங்கள் ஒரு விஷயம் நினைச்சிட்டு இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னடைவுகள் வரக்கூடிய நாளாக அமைகின்றது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த விஷயம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். செலவுகளும் அதிகமாக இருக்கு, கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு.
உத்திர நட்சத்திரத்திற்கு இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. கன்னி, எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத சிக்கல்கள். ஓகேங்களா? எதிர்பாராத தனவரவு இருக்குங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத தனவரவு நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்க்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்தில் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். எதிர்பாராத சிக்கல்களும் இருக்கு. அதனால வர்ற வாடிக்கையாளர்கிட்டையும் சரிதான், நம்ம வீட்லையும் சரிதான், கொஞ்சம் கவனமா எல்லா விஷயத்தையும் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. மிக மிக சிறப்பு. குரு பகவான் வழிபாடு வச்சுக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில இருக்கிற உத்தர நட்சத்திரத்துக்கு உத்தர நட்சத்திரத்துக்கும் வந்து இன்னைக்கு சந்திராஷ்டமம் தான். அதனால பார்த்துக்கோங்க, கவனமா இருந்துக்கோங்க. துலாம், நண்பர்களால் தொழிலுக்கு உதவி, வேலை வாய்ப்பு, கூட்டு தொழில். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து மிக நன்மைகள் வந்து சேரும். அதே டைம் அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் வந்து சேரும். வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும் இன்று. ஓகேங்களா? பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், குழந்தைகளால் மனம் மகிழும் நிகழ்வு, பரிசுகள் தேடி வரும். ஓகேங்களா? உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனம் மகிழும் நிகழ்வுகளுங்க. அவங்க வந்து ஸ்கூல் படிக்கிற இடத்துல வந்து நல்லபடியா ஒரு ஒரு கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இதேமாரி எல்லாம் வந்து கிளாஸ்ல வந்து நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி வந்து ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு உங்களை பேசுவாங்க. அதே மாதிரிலாம் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரிசுகள் தேடி வரும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல நல்லபடியா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறதுங்க. ஓகேங்களா? நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா வந்து ஒரு சின்னதாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா வேலை போயிட்டு இருக்கீங்க, அதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நன்மைகள் இருக்கின்றது, பண வரவுகளும் இருக்கின்றது. தொழில் பண்றவங்களுக்கு பண வரவுகள் வந்து சேரும். குலதெய்வ வழிபாட்டில் சின்ன சின்ன சிக்கல்கள், பின்னடைவுகள் எல்லாருக்கும். குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்து போகலாம் கிளம்பலாங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. அதுல பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்கள் இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம், மகரம் கூட்டு தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. சரிங்களா? கூட்டு தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். அதுல வந்து இன்னைக்கு சாதிச்சு காட்டிடுவீங்க கூட்டு தொழில. அதே டைம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குடும்பத்துல வந்து நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாமே நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. குடும்பத்திற்கு வந்து பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கைகள் இருக்கின்றது என்று முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பம், ரொம்ப நாளா வந்து ஒரு வேலை தேடலாம், வேற ஒரு வேலைக்கு போகலாங்கிற ஒரு ஐடியால இருந்துட்டு இருப்பீங்க. அந்த முயற்சிகள் வந்து இன்று வெற்றிகள் உங்களை தேடி வரும். வியாபாரம் சார்ந்த கடனும் இருக்குங்க. ஒரு சின்னதாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வியாபாரத்தை வேற லெவலில் பெரிய லெவலில் கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் பண்ணுவீங்க. அதுல பாத்தீங்கன்னா அது சார்ந்த ஒரு சின்னதாக ஒரு கடன் வாங்கி தானங்க ஆகணும். அதே மாதிரி கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இன்று பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, அனைத்து காரியங்களுமே வெற்றிகளை பார்க்கலாம். மீனம், உங்களுடைய பேச்சின் மூலமா சூப்பரா வருமானம் வரக்கூடிய நாளுங்க இன்னைக்கு. சரிங்களா? அதாவது பிசினஸ் சம்பந்தமா பேசுறதுக்கு போவீங்க, அங்க போய் வந்து உங்களுடைய அருமையான பேச்சுக்கள், வியாபாரம் பண்றவங்களே வச்சுக்கோங்களேன், வர்ற வாடிக்கையாளர்கிட்ட இருந்து ரொம்ப அவ்வளவு அழகா பேசுவீங்க, அவங்களோட மனசை மயக்கி கொண்டு வந்துடுவீங்க. ஓகேங்களா? வா பொருள் வாங்கலாமா வேணாமான்னு அந்த யோசனையில வந்தவங்க பொருள் வாங்கிட்டு தான் போகணுங்கிற ஒரு முடிவுக்கே வந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகா பேசி அதுல வந்து வருமானம் உங்களை தேடி வரும். இன்னைக்கு பார்த்தா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.